பிறரை புண்படுத்தும் வகையில் பேசாதீர்கள். அவ்வாறு நீங்கள் பேசினால் அதனால் ஏற்படும் பின்விளைவுகள் உங்கள் மனதை மிகவும் சிரமத்திற்கு ஆளாக்கிவிடும். அதனால் நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். விஜயவர்மா என்ற மன்னன் விஜயபுரி என்ற நாட்டிற்கு வந்தான். அவர் அவையில் சக்திபாலன் என்ற மந்திரி ஒருவர் இருந்தார். அவர் நகைச்சுவை உணர்வும் புத்திசாலித்தனமும் நிறைந்தவராகவும் சூழ்நிலைக்கு ஏற்ப பேசும் ஆற்றலை பெற்றவராகவும் இருந்தார். ஆனால் அவர் தோற்றத்தில் மிகவும் குள்ளமாக இருந்தார். ஒருமுறை மன்னர் விஜயவர்மா அவரை அண்டை நாட்டுக்கு தூதவராக அனுப்பினார். அந்த அண்டை நாட்டு மன்னர் மற்றவர்களை புண்படுத்தும் வகையில் பேசுவதில் விருப்பமுள்ளவராக இருந்தார். அவர் அமைச்சரை பார்த்து, தூதராக அனுப்பப்படுவதற்கு உங்களை விட சிறந்த நபர் இல்லையா என்று ஏளனமாக கேட்டார். உங்கள் மன்னர் இவ்வளவு குள்ளமான ஒருவரை எதற்காக தூதராக அனுப்பியுள்ளார் என்றார். இந்த பேச்சை கேட்ட அமைச்சர் சக்திபாலன் கோபமடைந்தார். தான் இருக்கும் சூழ்நிலையை அறிந்து தனது கோபத்தை அடக்கிக் கொண்டார். உடனே அவர் மன்னரை பார்த்து, அரசே, எங்கள் நாட்டில் பெருமைமிக்க தோற்றமுடைய பலர் உள்ளனர். அவர்கள் எழுந்திருக்கும் போது அவர்களின் தலைகள் சூரியனை மறைக்கும். அவர்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் 1 கிலோமீட்டர் தூரம் வரை நடந்து செல்வார்கள் என்று அவர் கூறினார். இதை கேட்ட மன்னர், உங்கள் நாட்டில் இப்படிப்பட்டவர்கள் இருந்தால் உங்களைப் போன்ற ஒரு குள்ளனை ஏன் இங்கு தூதராக அனுப்பினார்கள் என்று கேட்டார். இதனால் அமைச்சர் மிகவும் வருத்தமடைந்தார். உடனே அவர், அரசே, எங்கள் நாட்டில் ஒரு வழக்கம் உள்ளது. அந்த வழக்கத்தின்படிதான் எங்கள் அரசர் என்னை இங்கு தூதராக அனுப்பியுள்ளார் என்றார். உங்கள் நாட்டின் வழக்கம் என்ன என்று அண்டை நாட்டு மன்னர் கூர்மையாக கேட்டார். உடனே அமைச்சர் பின்வருமாறு பதிலளித்தார். ஐயா, ஒவ்வொரு நாட்டின் தன்மைக்கேற்ப தூதர்களை அனுப்புவது எங்கள் மன்னரின் வழக்கம். எங்களுடைய ராஜா அறிவு உள்ள ராஜாவின் நாட்டிற்கு அறிவு உள்ள தூதர்களை அனுப்புகிறார். அறிவு இல்லாமல் முட்டாளாக இருக்கும் ராஜாவின் நாட்டிற்கு ஒரு முட்டாள் தூதரை அனுப்புகிறார். நான் எங்கள் நாட்டிலேயே மிகப்பெரிய முட்டாள். அதனால்தான் அவர் என்னை இந்த நாட்டிற்கு தூதராக அனுப்பியுள்ளார் என்று அவர் கூறினார். இதை கேட்ட மன்னர் அதிர்ச்சியில் தலை குனிந்தார். இனிமேல் யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாது என்று மன்னர் தன் மனதிற்குள் நினைத்தார். அதன்படி அவர் தன் வாழ்க்கையையும் அவ்வழியில் பின்பற்றினார். நீங்களும் பிறரை புண்படுத்தும் வகையில் பேசக்கூடாது. அப்படி பேசுபவர்கள் தாங்களாகவே அவமானப்படுவார்கள். எனவே நீங்கள் எப்பொழுதும் மற்றவர்களை மகிழ்விக்கும் வகையில் பேசுங்கள். அதுவே உங்களை வெற்றியின் பாதையில் கொண்டு செல்லும். நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ.